அனைவருக்கும் வணக்கம். நான் பாலா. இந்த Aalaya maniyosai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இறைவன் அருளால் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் திருவந்திபுரங்க. இது எங்கே இருக்குன்னா கடலூரில் இருக்குதுங்க. ஆதி சுந்தர விநாயகராம். இதுதாங்க கோயில். கோயில் கிட்ட வந்துட்டோம். ஏகப்பட்ட மடம் இருக்குது. இந்த நதி வந்து கருட நதின்னு கூப்பிட்றாங்க. கருடன் கொண்டு வந்த நதியும் அது. அதனால இதுதான் தல தீர்த்தம். அதுவும் இல்லாமல் தெற்குலேருந்து வடக்கு நோக்கி பாயறதால இந்த நதியில குளிச்சா கங்கையில் குளிச்ச புண்ணியம் கிடைக்குமா. ஒரு ரிஷியினுடைய சாபத்தால இந்த நதி தீர்த்தம் மழை காலத்துல ரத்தம் போல சோப்பா ஓடுதுங்களாம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசனம் பண்ணியிருக்காருங்க. மூவராகிய ஒருவனை மூவுலகுண்டு உமிழ்ந்தளந்தானை தேவர் தானவர் சென்று சென்றிறைந் தன்னை திருவஹிந்தபுரத்து மேவு ஜோதியை வேல்மலவன் கலிகன்றி விரித்துரைத்த பாவ தண்டமிழ் பத்திவை பாடிட பாவங்கள் பயிலாவே என்கிறார். இந்த தேவநாத பெருமாளை வணங்குவோர் பெரிய பதவி, நிலைத்த செல்வம், மக்கள் பேறு, நோயற்ற வாழ்வு, நீண்ட ஆயுள் ஆகியவற்றை பெறுவார்களாங்க. கோயிலுக்குள்ள உள்ள கிணத்துல உப்பு, வெல்லம், மிளகு, பால் இதையெல்லாம் பிரார்த்தனையாக சேர்ப்பது சர்வலோக நிவாரணமாங்க. குரு, ராகு, கேது தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து வணங்கினா நல்ல பலன் கிடைக்கும். பிரார்த்தனை நிறைவேறவங்க பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துறாங்க, நெய்தீபம் ஏற்றுறாங்க, முடி காணிக்கையும் கொடுக்குறாங்க, மாவிளக்கும் போடுறாங்க. இது இல்லாமல் சாமிக்கு திருமஞ்சனம் செய்கிறாங்க, அபிஷேகங்கள்லாம் செய்கிறாங்க, பிரசாதம் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் செய்கிறாங்க, பக்தர்களுக்கு தராங்க, வசதி படைச்சவங்க அன்னதானமும் செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் மங்களாசனம் செஞ்ச பாடிய பாடல்கள் அழகாக கோல்டு கலரில் வச்சுருக்காங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இந்த கோயிலும் ஒன்றுங்க. பல்வேறு காலகட்டங்களில் பல அரசர்களால் அவ்வப்போது கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்குங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போவும் திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு கவர்மெண்ட் சார்பில். இது நிறைவு பெற்று எப்போ வேணால் கும்பாபிஷேகம் நடைபெறலாம். நம்ம மூலவர் சன்னதிக்கு முன்னாடி வந்துட்டோங்க. அழகான நுழைவாயில், அதுக்கு முன்னாடி பலிபீடமும் கொடிக்கம்பமும் தங்க நிறத்தில் ஜொலிக்கிறது. எவ்வளோ கும்பல் இருக்குது பாருங்க இந்த டைம்லேயே. இதுதான் மூலவர் சன்னதி. வாங்க இந்த பெருமாளை வணங்கி அவரை ஆசைப்படுவோம். ஓ நமோ நாராயணாய. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாருங்க. கொஞ்சம் முன்னாடி மேடை அதே அதிகமாக இருக்குது. அங்கேருந்து பார்த்தாவே பெருமாளை தரிசிக்கலாம். எல்லாரும் உள்ளே போகணுன்ற அவசியமே இல்லை. எவ்வளோ அழகாக காட்சி தருகிறாரு பாருங்க பெருமாள். அட்டகாசமாக இருக்குங்க. இவர் தான் மூலவர். பெருமாள் நமக்கு நின்ற கோலத்திலையும் சயன கோலத்திலையும் காட்சி கொடுக்குறாருங்க. நடுநாட்டு திருப்பதியில் ஒன்றுங்க இது. நம்ம மூலவரை தரிசிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தால் இதாங்க பிரம்மன் வழிபட்ட மலையாது. பிரம்மாச்சலம் கூட சொல்கிறாங்க. இது மேலே தான் ஹயக்ரீவர் இருக்கிறாரு. போகிற வேலை தேவையான பொருட்கள்லாம் இங்கே விற்பனைக்கு இருக்குங்க. சின்ன சின்ன படி தான் அழகாக இறக்கி வரலாம் வயசானவங்க கூட. பாருங்கள், நல்லாவே இருக்குது. நிழல் மேடையெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. அப்படியே திரும்பினீங்கன்னா இதான் மூலவர். அப்படியே எதிர்க்க தான் அந்த மலை இருக்குது. ஹயக்ரீவர் இருக்கிற சன்னதி மேலே தான் இருக்குது. வாங்க அப்படியே தரிசிச்சு வந்துடுவோம். அறிவின் கடவுளுக்கு பெயர் பெற்ற இந்த ஹயக்ரீவர் vishnu வின் ஒன்பதாவது அவதாரமாக கருதப்படுகிறாருங்க. மலை உச்சியில் இந்த மாதிரி ஹயக்ரீவர் சன்னதி இருக்கிறது தென்னிந்தியாவிலே இங்கே மட்டும்தாங்க இருக்குது. பிரம்மாண்ட புராணம், நாரதிய புராணம், ஸ்கந்த புராணத்தில் ஒரு கதை இது கோயிலை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, சில முனிவர்கள் vishnu வின் தெய்வீக காட்சியை பார்க்க திருப்பாற்கடலுக்கு போயிருக்காங்க. அங்கே பார்க்க முடியல. அதுக்கப்புறம் சொர்க்கவாசஸ்தலமான வைகுண்டத்துக்கு போயிருக்காங்க. அங்கே பாத காவலர்கள் கும்பகோணத்துக்கு வடக்கேவும் திருப்பதிக்கு தெற்கேவும் காஞ்சிபுரத்துக்கு மேற்கேவும் கடற்கரை கிட்ட இருக்கிற ஒரு இடத்துல மட்டும் vishnu பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. முனிவர்கள் அங்கே பார்த்தபோது மார்க்கண்டேய முனிவரும் அவரது மகள் பூதேவியும் தவம் செஞ்சதை பார்த்துருக்காங்க. மகாவிஷ்ணுவை அவரது ஆயுதங்களான சுதர்ச சக்கரமும் சங்கு மற்றும் கௌமோதகியும் வச்சிருந்ததை பார்த்துருக்காங்க. அதுவே தேவநாதசாமி என்கிற இந்த பெருமாளுங்க. இங்கே தேவநாதசாமியின் பக்தராக இருந்து தியானம் செய்து முக்தி அடைந்த தேசிகோட நினைவாக புரட்டாசி மாதத்தில் ஒரு விழா கொண்டாடுறாங்க. அன்னைக்கு அவருக்கு திருமஞ்சனமும் இரவு அம்ச வாகனத்தில் வீதி உலாவும் நடக்குங்க. புரட்டாசி மாதத்தில் வர எல்லா சனிக்கிழமையிலும் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டம், புதுச்சேரி இங்கேருந்து நிறைய பக்தர்கள் வராங்க. இங்கே நைட்டு தங்குறாங்க. அதிகாலை பெருமாளை தரிசிச்சுட்டு போயிடுறாங்க.
உட்கார் சுவாமி, உட்காருங்க, உட்கார். சிவலிங்கம், சிவலிங்கத்துக்கு ஜோசியம்.
விவரங்களை தெளிவா சொல்லக்கூடிய ராஜ விஞ்ஞானி.
சிவலிங்கம் உன் வாயால மரணம் யாரையும் தீட்சியமோன்னு சொல்லாத, நெருப்பு உன் வாயில. சிவனே வந்து.
நேர்த்திக்கடனுங்களா? ஆ. இந்த மாதிரி பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன குழந்தைகளோட அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணி வீடு கட்டணுன்ற எண்ணத்தை பெருமாளுக்கு தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி செங்கல் கருங்கல்ல அடுக்கி வச்சிருக்காங்க. பெருமாள் செவிசாய்க்க மாட்டாரா? கண்டிப்பாக செவிசாய்ப்பார். நீங்களும் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிந்த பாஷையில் தெரிவிக்கிறாங்க. இந்த கோயில் வந்து இடைக்கால சோழரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுதுங்க. அதுக்கப்புறம் பாண்டியங்க, ஹொய்சால பேரரசு, விஜயநகர பேரரசு அவங்களாம் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. முதலாம் குலோத்துங்க சோழன் கிபி ஆயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபது அதுக்குள்ளே பண்ணியிருக்காரு. விக்ரம சோழன் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சில் பண்ணியிருக்காரு. மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு காலகட்டத்தில் செஞ்சிருக்காரு. ஜடவர்ம சுந்தர பாண்டியனும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு வரைக்கும் திருப்பணி செஞ்சிருக்காரு. விக்ரம பாண்டியன், மூன்றாம் வீரபாண்டியன், விஜயநகர மன்னரான அச்சுத தேவராயர், கோபுர சிங்கர் மற்றும் பல பேர் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் கல்வெட்டில் தெளிவாக பொறிக்கப்பட்டிருக்கு, சாட்சிகளும் இருக்குது. இன்னொரு புராண கதையின்படி vishnu தன் தாகத்தை தீர்க்க பாதாள லோகத்தில் இருக்க வரத தீர்த்த ஏரியோட தண்ணியை எடுத்துட்டு வர மாதிரி கருடன் கிட்ட சொல்கிறாரு. கருடன் அங்கே போய் பார்க்கும்போது ஒரு முனிவர் தரமாட்டேன்னு சொல்ல அவருக்கு தெரியாமல் தண்ணியை எடுக்க முனிவரை பார்த்துட்டு அந்த தண்ணி அசுத்தமாக போகணும்னு சபிக்கிறாரு. vishnu தான் கொண்டு வர சொன்னாருன்னு சொல்லி அவர்கிட்ட மண்டாடிட்டு இருக்காரு கருடன். இந்த காலதாமதத்தால் vishnu வோட தாக்கத்தை தீர்க்க ஆதிசேஷன் தன் வாளால ஒரு கிணத்தை ஏற்படுத்துறாருங்க. அதுதான் சேஷ தீர்த்தம். இந்த சேஷ தீர்த்தத்தை தான் மக்கள் பிரார்த்தனைக்காக பிரார்த்தனைக்காக உப்பு மிளகுலாம் சேர்க்குறாங்க. இந்த தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணும்போது தீராத நோய்களும் சரும நோய்களும் சீக்கிரம் குணமாகுதுன்னு நம்புகிறாங்க. இது தாங்க மற்றொரு மூலவரான பள்ளிக்கொண்ட பெருமாள் சன்னதிக்கு போகிற வழிங்க. இதை தாண்டி வீடியோவுக்கு அனுமதி இல்லை, அதனால் உங்களுக்கு காமிக்க முடியவில்லை, மன்னிக்கவும். எவ்வளோ ஜொலிக்குது பாருங்க அந்த இடம். பள்ளிக்கொண்ட பெருமாள் போகிற நுழைவாயிலே சற்றே மேலே ஏறி போகணுங்க. இந்த கோயிலை நம்ம பார்த்த ரெண்டு தீர்த்தம் தவிர பிரம்ம தீர்த்தம், பூ தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம்னு மொத்தம் அஞ்சு தீர்த்தம் இருக்குங்க. ஏன் இந்த ஊருக்கு திருவகிந்தபுரம்னு பேர் வச்சாங்கன்னா, திரு அகிந்தபுரம் என்பதான் மருவி திருவந்திபுரம்னு வந்திருக்கு. அகிந்தனா ஆதிசேஷன், ஆதிசேஷன் தான் இந்த நகரியை உருவாக்கியிருக்காருங்க. அதனாலே திருவந்திபுரம்னு கூப்பிடுறாங்க. இந்த கோயிலில் தாங்க இந்திரன் வைணவ யாகம் செஞ்சு அசுர மன்னன் விருத்தாசுரனை கொல்ல vishnu விடம் வந்து வஜ்ராயுதத்தை வாங்கி அவரை வென்றான் என்பது கதைங்க. இந்த மலை உச்சியில் இருக்க குதிரை முகத்துடன் கூடிய ஹயக்ரீவர் வந்து vishnu அவதாரம்னு சொல்லியிருக்கேன். அவரோட கதை பற்றி பார்க்கலாங்களா? மது மற்றும் கைடபர் என ரெண்டு அரச அசுரர்கள் இருந்திருக்காங்க. அவங்க வந்து வேதங்களை இந்த உலகத்துலேருந்து எடுத்துட்டு எங்கே மறைச்சி வச்சுட்டாங்க. பிரம்மா vishnu வுக்கு உதவிக்கு அழைக்க அவர் அயக்கிற ரூபம் கொண்டு அந்த ரெண்டு அசுர்களையும் வென்று வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் கொடுத்துருக்காருங்க. அதனால தான் வேதங்களை மீட்டெடுத்த பிரம்மன் என்ற பெயரும் இதற்கு உண்டு. ஞானத்தின் கடவுள் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. அதனாலதே பசங்க நல்லா படிக்கலைன்னா இங்கே வேண்டுதலுக்காக வந்து வணங்கி அவர் பாதத்தில் வ நோட்டு வச்சு பேனா வச்சு கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த அர்த்த மண்டபம் பார்த்தீங்கன்னா கோயில் நுழைவாயிலே இருக்குங்க. நூற்றுக்கால் மண்டபம்னு சொல்கிறாங்க. இது வந்து சோழர் கலை, பாண்டியர் கலை, விஜயநகர பேரரசுடைய கலை எல்லாத்தையும் பிரதிபலிக்குது. நல்ல ஒரு குளிர்ச்சியாகவும் கலைநயம் மிக்கமாகவும் இந்த மண்டபம் இருக்குங்க பாருங்க. இந்த கோயிலை பற்றி புகழ அடிக்கிட்டே போகலாங்க. பிரம்மா, shivan, இந்திரன், பூமாதேவி, பிருகு முனிவர், மார்க்கண்டேயர் தவம் செஞ்ச இடம். vishnu வின் தீவிர பக்தரான வேதாந்த தேசிகன் தனது விக்கிரத்தை தானே செய்து கொண்ட இடமும் இதுதாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரார் தனது வில்லி பாரதத்தில் பாண்டவ இளவரசரான அர்ஜுனன் இங்கே வந்துருதா குறிப்பிடுகிறார். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தனது அஷ்ட பிரபந்தத்தில் இந்த கோயிலில் பக்தர்கள் மீது வானம் மலராய் பொழிந்தது என்று கூறுகிறார். இங்கே ஏகப்பட்ட கல்வெட்டு இருக்குங்க. இந்த தேவநாத சாமி கோயிலில் சித்திரை மாதம் பத்து நாட்கள் தேவநாத சாமிக்கும், புரட்டாசி மாதம் பத்து நாட்கள் தேசிகருக்கும் பிரம்மோற்சவம் சூப்பராக நடக்குதுங்க. அது இல்லாமல் ஆடிப்பூரம், பகல் பத்து, ரா பத்து, வைகுண்ட ஏகாதசி உற்சவங்களும் நடைபெற்று வருகுது. மொத்தத்தில் இந்த கோயிலில் பன்னெண்டு மாதமும் ஏதாவது ஒரு திருவிழா நடந்துகிட்டே தான் இருக்கும், பிஸியாகவே இருக்கும். திருமண தடை நீக்கும் தலமாகவும் இந்த கோயில் விளங்குதுங்க. பெரும்பாலான பக்தர்கள் தங்கள் மகன் மற்றும் மகளின் திருமணத்தை இந்த கோயிலில் வந்து நடத்துறதுன்னு வேண்டிக்கிறாங்க. திருமணம் கை கொண்டவுடனே இங்கே வச்சு திருமணத்தை முடிக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக வரலாம். கடலூர்லாம் உங்களுக்கு தெரியும் டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்குன்னு. ரயில்வே வசதியும் இருக்குது, தங்குற வசதி நிறையவே இருக்குது. எட்டு கிலோமீட்டருங்க கடலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அட்டகாசமாக வந்து பெருமாளை தரிசிச்சுட்டு போயிடலாங்க. அருமையான ஒரு கோயிலுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓ நமோ நாராயணாயா.